இருக்கிற பார்ப்பனர்களை தவிர்த்துட்டீங்கன்னா மத்தவங்க யாருக்குமே இந்து மதம் பத்தி தெரியாது. ஏன்னா இயல்பா அதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுங்கிறது தான் அது. அப்ப இவங்களோட நோக்கம்னா இவங்களுக்கு வந்து பிழைப்புவாதம். இவங்க ஏன் பாஜகல இருக்கிறாங்க, ஏன் ஆர் எஸ் எஸ் இந்து அமைப்புல இந்து அமைப்புன்னு பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, அதை வச்சா தெரியுது இல்ல. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, இந்த மச்ச வச்சு மச்சத்தை வச்சா எப்படி இருக்கு, இதை வச்சு நாளைக்கு கட்டப்பஞ்சாயத்து கிடைக்குது, இதை எடுத்து அப்படி இருக்கு, உம்முன்னு இருக்கு இல்ல அப்படி மாதிரி இல்ல. அது மாதிரி இவங்களுக்கு இந்த சனாதன இந்து மதம்லாம் போட்டுக்கிட்டு முஸ்லீம் எதிர்ப்பு அதெல்லாம் பேசிக்கிட்டு போனா நாலு பஞ்சாயத்துகள் வருது, இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, மீடியால கொடுக்குறாங்கிறத தவிர இவர்களுக்கு இவர்கள் சார்ந்த இந்து மதம் குறித்து, பார்ப்பனியம் குறித்து, சனாதனம் குறித்து எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அது வந்து எச் ராஜாவுக்கு தெரியும், அது அந்த நாராயணனுக்கு தெரியும், அது மாலன் மாதிரி பத்திரிகையாளருக்கு தெரியும், சுமந்த் சி ராமன் பேசுறாருன்னா அவங்களுக்கு தெரியும். பார்ப்பன சமூகத்திலிருந்து வரவங்களுக்கு அந்த ஐடியாலஜிக்காக அவங்க ஆதரிக்கிறாங்க. பார்ப்பனர் அல்லாதவரா இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட, நீங்க இந்த அண்ணாமலை உட்பட இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு பிழைப்புவாதத்துக்காக, எதற்காகன்னா தனக்கு ஒரு பதவி கிடைக்கும் அதுக்காக தான் இருக்கிறாங்க. இந்த கிளியர்.